அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலக தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். கோச்சாரம் பலனளிக்குமா? கோச்சாரம் எல்லாம் போய் கோச்சாரம் வேலை செய்யாது என்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அரைவேக்காடுகளுக்கு இந்த பதில். ஒருவர் பிறந்த ஜாதகம் என்று சொன்னால் அந்த பிறந்த நேரத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய கோச்சார நிலைதான் ஒருவருடைய ஜாதகம். ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வேலை செய்கிறது என்று சொன்னால் தர்க்க ரீதியாக கோச்சாரம் வேலை செய்கிறது என்றுதான் பொருள். அது எந்த காலகட்டங்களில் என்ன விதமான பலன்களை தரும் என்பதில் வித்தியாசங்கள் உண்டு. ஆனால் கோச்சாரம் இல்லை என்று சொன்னால் பிறந்த ஜாதகம் என்பதே கிடையாது. எனவே பிறந்த ஜாதகத்திற்கு கோச்சாரம் அவசியம். அதற்கு பிறகு அந்த ஜாதகத்தில் பிறந்த அந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய பலன்கள் என்பது தசாபுக்தியின் அடிப்படையில் மட்டுமல்லாமல் கோச்சாரத்தினுடைய நகர்வும் மிக மிக முக்கியம். இதை நம்முடைய பல வீடியோக்களில் நாம் வலியுறுத்தி வருகிறோம். எனவே கோச்சாரம் என்பது மிகுந்த அவசியமானது. இதை பல்வேறு ஜோதிட நிபுணர்கள் பல்வேறு வகையில் அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். கே.எஸ். கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஒரு விதமாக கோச்சாரத்தை பயன்படுத்துவார். டாக்டர் பி.வி. ராமன் ஒரு விதமாக கோச்சாரத்தை பயன்படுத்துவார். சந்திரனுடைய நகர்வை வைத்து அன்றைய கேள்விகள், அந்த ஜாதகருடைய தசாபுக்தி பலன்கள் என்பதெல்லாம் நடைபெறும் என்பதற்கு கோச்சாரம் மிக மிக முக்கியம். ஒருவருடைய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது அந்த ஜாதகத்தின் நிலைக்கும் கோச்சார கிரகங்களுடைய நிலைக்கும் ஒரு தொடர்பு உண்டு என்பதை நெல்லை கே. வசந்தன் அவர்களும் வலியுறுத்துவார். எனவே பல்வேறு ஜோதிட அறிஞர்களும் கோச்சாரத்தோடு பிறந்த ஜாதகமும் இணைந்து வேலை செய்யும் என்ற ஒன்றுபட்ட கருத்துடையவர்களாக இருக்கிறார்கள். எனவே ஒரு சில சில்லுவண்டு ஆட்களுடைய பேச்சையெல்லாம் நாம் எடுத்துக்கொண்டு விட முடியாது. அதை தமிழக ஜோதிட ஆர்வலர்களும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்றாலும் என்னுடைய கருத்தை இந்த வீடியோவின் மூலமாக வலியுறுத்துகிறேன். கோச்சாரத்திற்கும் ஒருவருடைய ஜாதகத்திற்கும் தொடர்பு உண்டு. தசாபுக்திகள் எப்பொழுது பலனளிக்கும் என்று சொன்னால் அந்த கோச்சார தசாபுக்திகள் கோச்சாரத்தில் எங்கு இருக்கிறது, எங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறது என்பதை பொறுத்து அந்த ஜாதகர்களுக்கு பலன்களை வழங்கும் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.